முடியாது. அந்த முறையிலே தான் வைக்கம் போராட்டமும் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய கண்காணிப்பில் அவர்களுடைய வழிகாட்டுதல்ல அவர் பிறப்பித்த உத்தரவின் பேரிலே தான் அந்த போராட்டங்கள் அந்த காலத்தில் நடந்து வந்தது. எனவே இன்றைக்கு தீண்டாமைக்கு எதிராக தீண்டாமை இன்றைக்கு பெரும்பான்மையாக ஒழிக்கப்பட்டது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சியினுடைய பங்குதான், அதிலே பெரும்பங்கு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த ஓட்டு போடுகிற உரிமையை பெற்றுக் கொடுத்த இயக்கம் காங்கிரஸ் கட்சி. எனவே அந்த முறையிலும் உங்களுக்கு பலனை பெற்றுக் கொடுத்துக் கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி தான். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் இருந்த காரணத்தினாலே அவரை அன்றைக்கு உத்தரவு பிறப்பித்து அந்த வைக்கம் போராட்டத்திற்கு நீங்கள் சென்று அங்கே தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்று அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்கத்தான் ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் அந்த வைக்கத்திற்கு சென்றார்கள்.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னையில் காங்கிரஸ் கட்சியின் சுதந்திர போராட்ட தியாகி மறைந்த பார்த்தசாரதி செட்டியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் கரங்களாலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஞானசேகர் கரங்களாலும் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் முன்னிலையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பேசிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார், ஓட்டு போடும் உரிமையை பெற்று தந்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்றும், தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஈவே ராமசாமி இருந்த காரணத்தினால் மகாத்மா காந்தி கேட்டுக்கொண்டதின் பெயரில் வைக்கம் போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார் என்றார். மேலும் முழு வீடியோவை பார்க்கவும். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.
அன்றைக்கு தீண்டாமை உச்சத்தில் இருக்கிற காலகட்டங்களில் தீண்டாமைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் எவ்வளவு பெரிய போராட்டங்களை தலைமையேற்று நடத்தினார்கள் என்பதெல்லாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு கூட வைக்கம் வீரர் மறைந்த ஈவேரா அவர்களுடைய அவர் வைக்கம் போராட்டம் நடந்த நூறு ஆண்டு விழா நிகழ்ச்சி இன்றைக்கு மிக சிறப்பாக அரசாங்கம் நடத்தியது, தமிழ்நாடு அரசாங்கம். நாம் உண்மை வரலாற்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த வைக்கம் போராட்டமே காங்கிரஸ் கட்சி நடத்தியதுதான். கேரளாவை சார்ந்த கேரளா கட்சியில் இருந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தோழர்கள் கேசவன் முதலி, மாதவன் நாயர் போன்றவர்கள் அவர்கள் அந்த போராட்டத்தை எடுத்து தலைமையேற்று அந்த தீண்டாமைக்கு எதிராக அவர்களை ஆலயத்திற்குள்ளே கொண்டு செல்ல வேண்டும் என்று போராட்டத்தை அவர்கள் தலைமையேற்று நடத்தி அவர்களெல்லாம் சிறைச்சாலைக்கு இருக்கிற போது அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் அதை தொடர்ந்து கண்காணித்து தீண்டாமைக்கு எதிராக அந்த போராட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வந்ததனுடைய அடிப்படையில் அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் இருந்த காரணத்தினாலே அவரை அன்றைக்கு உத்தரவு பிறப்பித்து அந்த வைக்கம் போராட்டத்திற்கு நீங்கள் சென்று அங்கே தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்று அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்கத்தான் ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் அந்த வைக்கத்திற்கு சென்றார்கள். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அது நடத்தப்பட்டது. அது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாகத்தான் அந்த போராட்டத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் கலந்து கொண்டார் என்பதுதான் உண்மை வரலாறு. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு தீண்டாமை அதற்குடைய பெருமை பெருமை அத்தனையும் மற்றவர்கள் அனுபவித்துக் கொள்ளுகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். ஏன் நம்முடைய தமிழகத்திலே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அங்கே அன்றைக்கு போராட்டத்தை எடுத்து நடத்தியதும் அன்றைக்கு வைத்தியநாத ஐயர் போன்ற மிகப்பெரிய காங்கிரஸ் தியாகிகள், மிகப்பெரிய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் அவர்கள்தான் அன்றைக்கு தீண்டாமை எதிர்த்து போராடினார்கள். காங்கிரஸ் கட்சியில இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளராக நான் இருக்கிறேன் என்று சொன்னால், கர்நாடகா மாநிலத்திற்கு பொறுப்பாளராக, ஒரிசா மாநிலத்திற்கு பொறுப்பாளராக இயக்கம் என்னை அங்கே அனுப்பி வைக்கிறது. அந்த மாநிலத்திலே ஒரு பிரச்சனை என்று வருகிற போது அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு அங்கே என்னை போ என்று சொன்னால் அது அந்த பெருமை, அதனுடைய உணர்வுகள், அந்த உரிமை அத்தனையும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமைக்குத்தான் சொந்தமே தவிர செல்லக்குமார் என்கிற தனி மனிதர் அல்ல. செல்லக்குமார் என்கிற தனி மனிதர் அல்ல அங்கே சென்றது. அன்னை சோனியா காந்தியினுடைய பிரதிநிதியாக, தலைவர் ராகுல் காந்தியினுடைய பிரதிநிதியாகத்தான் அங்கே டாக்டர் செல்லக்குமார் சென்று ஒரு கலந்து கொள்கிறோம். அப்படி செல்கிற போது இது சோனியா காந்திக்கு சம்மந்தம் இல்லை, ராகுல் காந்திக்கு சம்மந்தம் இல்லை, இது செல்லக்குமாருக்குத்தான் இது பெருமை என்று சொன்னால் இதை விட ஒரு மூடத்தனம் வேறு எது இருக்க முடியாது. அந்த முறையிலே தான் வைக்கம் போராட்டமும் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய கண்காணிப்பில் அவர்களுடைய வழிகாட்டுதல்ல அவர் பிறப்பித்த உத்தரவின் பேரிலே தான் அந்த போராட்டங்கள் அந்த காலத்தில் நடந்து வந்தது. எனவே இன்றைக்கு தீண்டாமைக்கு எதிராக, தீண்டாமை இன்றைக்கு பெரும்பான்மையாக ஒழிக்கப்பட்டது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சியினுடைய பங்குதான், அதிலே பெரும்பங்கு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அதுதான் இன்றைக்கு சுதந்திரம். எனவே அன்புக்குரிய தோழர்களே, அன்மைக்குரிய தலைவர், மறைந்த தலைவர் பார்த்தசாரதி செட்டியார் போன்றவர்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய உற்ற தோழராக, அவருடைய செயல் வீரராக, தளபதியாக இந்த சென்னை மாநகரத்தை ஒட்டுமொத்த சென்னை மாவட்டத்துடைய மாவட்ட தலைவராக அர்ப்பணிப்போடு பணியாற்றினார்கள். அன்றைக்கு மாநகரம் என்ற உறுப்பினர்கள் என்று சொன்னால், அன்றைக்கு துணை மேயர் என்று சொன்னால், உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பங்கள் எதிர்காலத்தில் சந்ததியினர்கள் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்ற உணர்வோடு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர்களாக தன்னுடைய உழைப்பிலே சேர்த்த செல்வத்தை ஏழை எளிய மக்களுக்காக செலவு செய்த தலைவர்களாகத்தான் கடந்த காலங்களில் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் இருந்தார்கள். அது சுதந்திர வரலாற்றினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் என்ற அடிப்படையில் அதனை தொடர்ந்துதான் கடைபிடித்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அரசியல் என்பது பணம் கொடுத்தால் இன்றைக்கு யாரையும் மக்களை விலைக்கு வாங்கிவிட முடியும் என்ற நம்பிக்கையில் இன்றைக்கு அரசியல் இயக்கங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற சூழலை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தாய்மார்களே, உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எண்ணி பார்க்க வேண்டும். சுதந்திரம் உங்களுக்கு பெற்று கொடுத்தது காங்கிரஸ் கட்சி என்று சொன்னேன். பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், வாக்கு அளிக்கிற ஓட்டு போடுகிற சுதந்திரம். காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தாறு ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சியில் இல்லை. காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது என்று சிலர் கேட்கலாம். அந்த ஓட்டு போடுகிற உரிமையை பெற்றுக் கொடுத்த இயக்கம் காங்கிரஸ் கட்சி. எனவே அந்த முறையிலும் உங்களுக்கு பலனை பெற்றுக் கொடுத்து கொண்டிருப்பது காங்கிரஸ் கட்சி தான்.